DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் தோல் நோய்களுக்கு, மூட்டு வலிகளுக்கு எளிய சிகிச்சை சொல்ல முடியுமா? ஏதாவது மருந்து இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. இந்த தோல் நோய்களும் மூட்டு வலிகளும் எதனால் ஏற்படும்? குடல் சுத்தம் இல்லைன்னா தோல் நோய் ஏற்படும். சத்து குறைபாடு இருந்தால் மூட்டு வலி ஏற்படும். நோய் தொற்று இருந்தால் மூட்டு வலி ஏற்படும். வேலை ஏதாவது நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ், உடலுக்கு இயக்கம் இல்லாமல் இருந்தால் கூட, ஒரே இடத்துல உட்கார்ந்திருந்து எந்த வேலையும் செய்யாமல் நம்ம இருந்தால் கூட என்னாகும், இந்த ஒவ்வொரு மூட்டுகளையும் வந்து வலி ஏற்படும். இதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம். மலக்கட்டு ஒரு காரணம், சத்து குறைபாடு ஒரு காரணம், நோய் தொற்று ஒரு காரணம், முதுமை ஒரு காரணம், அளவுக்கு மீறிய உழைப்பு, உடல் பருமன், இப்படி நிறைய காரணங்களில் இந்த எலும்பு சார்ந்து வரக்கூடிய மூட்டு வலிகளுக்கு நம்ம சொல்ல முடியும். அதே போல் தோல் நோய்களுக்கு முக்கியமான காரணம் நோய் தொற்று ஒரு பக்கம், மலச்சிக்கல் இருந்தால், குடலில் வந்து அழுக்கு கிருமிகள் இருந்தால் அந்த தோல் நோய்கள் ஏற்படும். ஒவ்வாமை என்று சொல்லக்கூடிய அலர்ஜியினால், அதே போல் எந்த காரண காரியமும் இல்லாமல் பார்த்திங்கன்னு சொன்னால் தோலில் வந்து நிறைய அரிப்பு, தடிப்பு, இப்படி பல்வேறு நோய்கள் எலும்பு சார்ந்து தோல் சார்ந்து வரக்கூடிய நோய்கள் நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போக முடியும். இதை வந்து நம்ம முதல்ல குணப்படுத்துறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், குடலை சுத்தப்படுத்தணும். குடலை சுத்தப்படுத்தணும்னா உடம்புல இருக்கிற அந்த வாய் முதல் ஆசன வாய் வரை இருக்கக்கூடிய அந்த குடற் பகுதியை வந்து சுத்தப்படுத்தினாவே முதல்ல குடல் சுத்தமாயிடும், ரத்தம் சுத்தமாயிரும். ரத்தம் சுத்தமானால் இந்த உடலும் சுத்தமாக இருக்கும். இந்த அடிப்படை தத்துவத்தை தான் நம்ம முன்னோர்கள் முறையாக கடைபிடித்தார்கள். அவர்களுக்கு வந்து எலும்பு சார்ந்து எந்த நோய்களும் ஏற்படவில்லை. 80-90 வயது வரை கூட அவர்கள் ஆரோக்கியமாக எல்லா வேலைகளுமே செய்வாங்க. நடந்து தான் போவாங்க, அதே போல் சைக்கிள் ஓட்டுவாங்க, எல்லாம் தனக்கு உரிய வேலைகளை அவர்களே வந்து செய்து கொள்வார்கள். அதே போல் தோல் நோய் இருந்தால் எந்த மருந்து மாத்திரையும் சாப்பிட மாட்டாங்க. வயிறை பேதிக்கு சாப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, குடலை சுத்தப்படுத்திட்டு அதற்கு பிறகு என்ன பண்ணுவாங்க, எளிய மருந்துகள் நிறைய அவங்க பயன்படுத்துவாங்க. மிளகு, வெறும் ஒரு வெத்தலையை எடுத்து ஒரு 10 மிளகு வச்சு வாயில் போட்டு மென்று சாப்பிடுவாங்க. இல்லைன்னா வேப்ப இலை இருக்குது பாருங்கள், அந்த வேப்ப இலையை கசக்கி சாறு எடுத்து அதில் ஒரு 5 மிளகை பொடி பண்ணி போட்டு அந்த சாறை வந்து குடிப்பாங்க. அதே போல் அருகம்புல் இருக்குது பாருங்கள், அருகம்புல் மிளகு ஏலக்காய் சுக்கு கஷாயம் போட்டு குடிப்பாங்க. இப்படி சின்ன சின்ன கை வைத்தியங்களை பண்ணி தான் அந்த காலத்தில் வந்து இந்த தோல் சார்ந்து வரக்கூடிய நோய்கள், எலும்பு சார்ந்து வரக்கூடிய நோய்களை குணப்படுத்தாங்க. எப்படி எலும்பு சார்ந்து வரக்கூடிய நோய்களுக்கு பிரண்டையை வந்து அடிக்கடி பயன்படுத்துவாங்க, முடக்கருத்தானை வந்து உணவில் சேர்த்துக்குவாங்க. அதே போல் வாதமடக்கி அப்படிங்கிற ஒரு மரம் இருக்குது. அந்த வாதமடக்கி மரத்தினுடைய இலைகளை வந்து என்ன பண்ணுவாங்க, துவையல் செஞ்சு சாப்பிடுவாங்க. அந்த இலையை பறித்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை வந்து அந்த தண்ணியை வந்து உடம்புல ஊற்றி குளிப்பாங்க. அதே போல் நொச்சி இலையை என்ன பண்ணுவாங்க, நல்ல தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் குளிப்பாங்க. இப்படி கை வைத்தியமாக அவர்களே அந்த நோய்களை வந்து தீர்த்து கொண்டார்கள். எந்த மருந்து மாத்திரையும் எடுக்கலை. இதை விட எளிய ஒரு மருந்து சித்த மருத்துவத்தில் மருத்துவர்கள் கொடுக்கறது பார்த்திங்கன்னா காஞ்சி செல் அப்படிம்பாங்க. அதாவது சங்கு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த சங்கிலிருந்து தயாரிக்கக்கூடிய சங்கு பஸ்பம் அல்லது சங்கு பஸ்பம் மாத்திரை, இது வந்து ரொம்ப விலை மிக மிக குறைவு தான். ஒரு 10 கிராமே பார்த்திங்கன்னா 100 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அந்த பஸ்பத்தை, அந்த மாத்திரையை, சங்கு பஸ்பம் அல்லது சங்கு பஸ்ப மாத்திரை என்ன பண்ணுவாங்க, தோல் நோய் இருந்தாலும் சரி, மூட்டு சார்ந்து எலும்பு சார்ந்து வரக்கூடிய நோய்களாக இருந்தாலும் சரி, அல்லது கால்சியம் டெஃபிசியன்சி அல்லது விட்டமின் டி சத்து குறைபாடு இருந்தாலும் சரி, இந்த சங்கு பஸ்பத்தை 100லிருந்து 200 மில்லிகிராம் எடுத்து பசும் பால் அல்லது நெய்யில் குழச்சி காலை இரவு 2 வேளை கொடுப்பாங்க. மாத்திரையாக இருந்தால் அந்த நோயினுடைய தன்மைக்கு ஏற்ப, தோல் நோய் மூட்டு நோய் இருந்தால் காலையில் 2 மாத்திரை, மதியம் 2 மாத்திரை, இரவு 2 மாத்திரை ஆகாரத்திற்கு பிறகு தொடர்ந்து எடுக்கும் பொழுது கண்டிப்பாக எலும்பு சார்ந்து வரக்கூடிய நோய்கள், தோல் சார்ந்து வரக்கூடிய நோய்கள், ஏன் வயிறு சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த சங்கு பஸ்பம், சங்கு பஸ்ப மாத்திரை மிகச்சிறந்த ஒரு மருந்தாக பயன்படுகிறது. மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.